சாட்சியாக பேசுகிறேன். அநேக நாட்கள் நாளும் போராட்டம் எல்லாருக்கும் பலவீனத்தினால என்னால் முடியல. ஆனாலும் நான் ஃபாஸ்டிங் போனேன். ஆனால் என்னால் முடியல. ஆனாலும் நான் ஃபாஸ்டிங் ப்ரேயர் ரொம்ப மறுபடியும் உமக்காக எழும்பணும். நேற்று நைட் கூட பாருங்க, ஒரே நாள் வரைக்கும் இந்த நாள் எல்லாமே உம்முடைய சுயமெல்லாம் ஒரே உம்முடைய சித்தம் என்னுடைய மற்ற இடத்துல இந்த ஒரு வாரம் ஏழு நாளாக நேற்று நைட்டு காலையில் இந்த ஆராதனையில் நல்லா உதயம் இந்தியான்னு மூன்றாவது ஒரு காரியம் அதிகமான அதோடு கூட இருக்கிற ஒரு உட்கார்ந்து அன்னைக்கு ஆண்டவர் யெகோவா இந்த ஒரு நாமத்தினால ஆண்டவர் ஜெபிக்கும் ஒரே ஒரு நேரத்தில் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இன்னும் நான் உங்களுக்காக உங்களுக்காக சாட்சியா வாழணும்.
என்னையும் சாட்சி அனுப்பின தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நான் ரொம்ப நாளாகவே ஃபாஸ்டிங் இருப்பேன். எப்போ ஃபாஸ்டிங் போகணும்னு நினச்சேனோ, தீபாவளி அப்பயும் ஃபாஸ்டிங் போகணும்னு நினச்சேன். அப்போ எனக்கு ரொம்ப பலவீனம் அதிகமாக இருந்துச்சு. ரெ- ரெண்டு வாரம் முன்னாடி ரொம்ப ரொம்ப பலவீனம். எ- எனக்கே வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஒரே ஒரு நாள் நைட்டுக்குள்ள நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா அந்த மாதிரி ஒரு பலவீனம் வந்துச்சு. பாஸ்டர் வந்து ப்ரேயர் பண்ணாங்க. அந்த டயத்துல தான் இந்த மாதிரி பாட்டு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி டென் டேஸ் வந்து ப்ரேயர் நடக்குது, ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எப்படியாவது போகணும் அப்படின்னு மனசுல இருந்துச்சு.
அதுக்கப்புறமேட்டு அதுல இருந்து தான் ஊருக்கு போகணுன்னு வேற டிக்கெட் போட்டதுனால என்ன பண்றேன்னு பத்து நாளுமே வர முடியாதே, ரெண்டு மூணு நாள் நம்ம கேன்சல் ஆகிற மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப பலவீனத்தினால டிக்கெட்டு கேன்சல் பண்ணிட்டு பத்து நாள் இந்த ஒம்பது நாளுமே கர்த்தர் வர்றதுக்கு எனக்கு கிருபை செஞ்சாரு. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாள் வர்றப்போ எனக்கு வந்துட்டு ரொம்ப ரெண்டு அந்த காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்குமே வயிறு வலியாகவே இருந்துச்சு. ரொம்ப நான் அதோட வேலை பார்த்துட்டே இருந்தேன். அந்த பலவீனத்தின் மத்தியில் தான் பயந்துட்டே தான் வந்தேன் நான் சர்ச்சுக்கு வர்றப்ப. என்னால் அங்கே இருக்க முடியுமா இருக்க முடியாதா அப்படின்ற மாதிரியேவும் ரெண்டு நாளாக அந்த மாதிரியாவே இருந்துச்சு. மூணாம் நாள் வந்து பாஸ்டர் ப்ரேயர் பண்ணுறப்போ பலவீனமாக இருக்கவங்களுக்கு வந்து முட்டி போடுங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாஸ்டர் சொன்னாங்க. நானும் முட்டி போட்டு ப்ரேயர் பண்ணேன். அந்த நாள்லேருந்து இப் அந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அந்த வயிறு வலின்ற ஒரு பலவீனம் வரவே இல்லை. அதற்காக கர்த்தருக்கு சோத்திரம். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு மூணு நாளுமே வீட்டிலேருந்து கிளம்புறப்ப ரொம்ப போராட்டமாக தான் இருந்துச்சு. நல்லா கிளம்பிடுவோம், வீட்டை விட்டு வெளியே வரப்ப ஒரு போராட்டம் வந்து ஒரு சண்டை வர மாதிரி வந்துடும். டெய்லியுமே ஒவ்வொரு தடைங்க வந்துட்டே தான் இருந்துச்சு. டெய்லி மழை வந்துடும், ஏதாவது ஒன்று வந்துட்டே இருந்துச்சு. எப்படினாலும் கர்த்தருக்காக இந்த பத்து நாள் எப்படியாவது போயிடணும் அப்படின்ற அப்படின்னு வாஞ்சையோட இருந்தோம். கர்த்தர் எங்களை இந்த ஒன்பது நாளும் பத்திரமா எங்களை கூட்டு வந்தாரு, பத்திரமா எங்களை இரவு நேரத்தை கூட்டு கொண்டு போனாரு. இன்னைக்கு காலையில என்னோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருக்கு, அது பேர் ரஷா. ஆஹ் போன வாரத்தை அந்த பிள்ளை ஃபோன் போட்டு பேசினப்ப வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டப்ப நான் சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய அவங்க என்ன பண்ணாங்க, கா காய்ச்ச இரு இருக்கு, சாயங்கால நேரம் வர முடியாது, ரொம்ப குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்கால நேரம் வர முடியாம தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து இன்னைக்கு எனக்கு லீவ் கொடுத்தனால இன்னைக்கு காலையில எப்படியாவது அந்த பிள்ளைய கூட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு நான் கூட்டு வந்தேன். கர்த்தர் வந்து அந்த பிள்ளை வந்து ரொம்ப பாரத்தோட ரொம்ப ரொம்ப மன கவலையோட வந்துச்சு. கர்த்தர் அந்த பிள்ளைய இங்கேருந்து போறப்ப கர்த்தர் தொட்டு அந்த பிள்ளையோட பாரத்தை எல்லாத்தையும் குறைச்சி அந்த ரொம்ப திருப்தியான மனசோட போனால அதற்காக கர்த்தருக்கு சோத்திரம் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் இந்த சாட்சியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை கூட சாட்சியை நிறுத்தினார். கர்த்தருக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். போன தடவை இருபத்தி ஒரு நாள் ஜெபம் வைக்கும் போது எங்களால் வர முடியல. நான் வந்து டெய்லியும் வரத்துக்கு வண்டியில் என்னாலலாம் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் பாஸ்டர்கிட்ட சொன்னேன். நான் இந்த தடவை ப்ரேயர் நான் எப்போ வைப்பாங்க, ஃபாஸ்டிங் ப்ரேயர் எப்போ வைப்பாங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தேன். நான் ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். இப்போ ஒரு நாள் கூட நாங்கள் விடக்கூடாது, கண்டிப்பாக நான் ஃபாஸ்டிங் போட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணேன்.
எப்பவுமே நானா என்ன நினச்சிக்குவேன்னா, நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா ஸ்கூல்ல கத்த முடியாது, ஏதாவது ஆயிடும் அப்படின்ற மாதிரி நானே நினச்சிட்டு ஃபாஸ்டிங்லாம் போட மாட்டேன். ஆனால் இந்த ஃபாஸ்டிங் பத்து நாளாக காலையில் ஒரு வேளை நான் ஃபாஸ்டிங் போட்டேன். இப்போ இந்த ரெண்டு நாளாக ரெண்டு வேளை ஃபாஸ்டிங் போட்டு ஸ்கூல்ல எட்டு பீரியடு முழுசா நின்று கத்திட்டு வந்திருக்கேன். ஒன்று கூட ஆகலை. அப்போதான் நினைச்சேன், ஓ இது இதுதான் ஆண்டோடைய வல்லமை போல அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஒரு பெரிய சாட்சி என்னன்னா, இந்த சமயத்துல நான் என்னை வந்து ஆண்டவரே உம்முடைய சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி முத நாள்ல இருந்து நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு இருந்தேன், சுயமென்னில் சாம்பலாய் மாறட்டும், சுயமென்னில் சாம்பலாய் மாறட்டும்னு. அதே போல ஆண்டோடைய சித்தத்தின்படி ஒவ்வொரு விஷயமா என்னை நடத்திட்டு இருந்தாங்க. எனக்கு தான் பலவீனம் அப்படின்னு நான் நினைச்சா ஒரு நாலு அஞ்சு பேர் என்கிட்ட இன்னைக்கு வந்து எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு ஆண்டுடைய ஊழியத்தை சுவிசேஷத்தை சொல்றதுக்கு ஏசப்பா இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல எனக்கு ரொம்ப கிருபை செஞ்சாங்க. வந்தவங்க எல்லாருக்கிட்டுமே கவலைப்படாதீங்க, ஆண்டவர் கூட இருக்காரு, வாங்க ப்ரேயருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் சாட்சி சொல்லுவோம். பைபிள் அங்கேயே வச்சிருப்பேன், ஜெப குறிப்பு புக்ல என் பிளேஸ்லயே இருக்கும். அதெல்லாம் நான் சொல்லி அவங்கள ஆண்டவருக்குள்ள நடத்துறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு சான்ஸா இருந்தது. இப்போ நான் அந்த இடத்துல ஓரமா நின்றுட்டு இருக்கும்போது கூட இதே இடத்துல நான் நிறைய சொல்ல முடியாத விஷயங்களை நான் சொல்லி அழுது இந்த இடத்துல நான் கண்ணீர் வடிச்சிருக்கேன் ஆண்டவரே. இப்போ எனக்கு பாஸ்ட் வந்து என் மேல கை வச்சு எனக்கு எனக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லணும், அது நீங்க என் கூட பேசுனதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஏன்னா ஊழியத்துக்குள்ள நாங்க எப்பெல்லாம் எழும்புறோமோ, ஒண்ணு எங்க வீட்டுக்காரால அது குடி அந்த பிரச்சனையால வரும், இல்லையா எனக்கு பலவீனம் வரும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல நீங்க எனக்காக ஒரு வார்த்தை சொல்லவே ஆகணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப போராட்டமா அந்த இடத்துல என்ன நான் என்னால விட்டு கொடுக்கவும் முடியல. பாஸ்டர் சொல்லும் போதெல்லாம் நான் ஜெபிச்சிட்டேன். அப்ப பாஸ்டர் கை வச்சு ஒரு வார்த்தை சொன்னாங்க, வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை நான் பிடிச்சுக்கிட்டேன். ஏன்னா என்னுடைய சுயத்துல நான் ஓடும் பொழுதெல்லாம் அடி விழுந்து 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 நான் எந்திரிச்சேன். ஆனா இப்போ ஆண்டவர் நான் உன்னை வல்லமையா பயன்படுத்துறேன்னு சொல்லி எனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, அநேகருக்கு சாட்சியாக நிறுத்திருக்காங்க. நிறைய சொல்லணும், ஆனா என்னால முடியல. நான் கண்ணை மூடி செபிக்கும் பொழுது எனக்குள்ள இருந்த ஏதோ ஒரு, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, கருப்பா ஏதோ சம்திங் அப்படியே உடஞ்சி நான் ஓடினது அந்த இடத்துல நான் ஃபீல் பண்ணேன். அப்போ எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எப்பவுமே துள்ளி குதிச்சு என்ன அறியாம நான் நிற்பேன். ஆனா இந்த தடவை எனக்கு நான் ஒரு சைலண்டா அந்த இடத்த நான் ஃபீல் பண்ணேன். அப்ப எனக்குள்ள இருந்து ஏதோ ஒரு சுயம் என்னல உடைக்கப்பட்டதுன்னு நான் நம்பினேன். ஸோ ஆண்டவர் அந்த இடத்துல என்னை சாட்சியா வைத்ததுக்காகவும் அநேகருக்கு சாட்சியா வைத்ததற்காகவும் நான் பிள்ளைங்க இன்னைக்கு நான் அவனை பார்த்தேன், விட்டு கொடுத்து அப்படியே ஆராதிச்சேன். எனக்கு அது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஆண்டவர் தொட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் அதிகமா நம்பினேன். இது எல்லாத்துக்கும் இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் உண்மையாலுமே ஒரு பெரிய காரியம். அதை இந்த பத்து நாளும் ஒன்பது நாளும் தொடர்ந்து வர வச்சாங்க ஏசப்பா. அதுக்காகவும் நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாரா.